விடாமுயற்சி பலன் தரும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விடாமுயற்சி பலன் தரும். எந்த ஒரு காரியத்தையும், எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும், எந்த ஒரு விடுதலையும் கடவுளிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் இடைவிடாமல் செய்யக்கூடிய காரியங்கள் உண்டு. ஆகவே தான் இயேசு பெருமான் சொல்வார், லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 1இல், சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கடவுளிடத்தில் மன்றாடுங்கள் என்று சொல்லுவார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17இல் பவுலடியார் சொல்வார், இடைவிடாது நீங்கள் ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லுவார். அவ்விதமாக பிரியமானவர்களே, அந்த குருடர்கள் கத்திக்கொண்டே போகிறார்கள். ஆண்டவர் திரும்பவில்லை, செவிசாய்க்கவில்லை. ஆனால் தொடர்ந்து அவர் வீடு செல்லும் வரை கத்திக்கொண்டே, ஆண்டவரே, தாவீதின் மகனே, எங்களுக்கு பார்வை தாரும், இரக்கம் என்று சொல்லி அவரை பின்தொடர்ந்து கத்திக்கொண்டே, இடைவிடாமல் கத்திக்கொண்டே போகிறார்கள். வீட்டிற்கு சென்ற பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு பார்வை கொடுத்ததாக நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே இடைவிடாது கத்தினார்கள், தொடர்ந்து கத்தினார்கள், தொடர்ந்து இடத்தில் மன்றாடினார்கள். அவர் கொடுக்கும் வரை திரும்பி தங்கள் பக்கமாய் திரும்பி அந்த பார்வையை கொடுக்கும் வரை அவர்களுடைய சத்தம் ஓயவில்லை, அவருடைய விசுவாசம் ஓயவில்லை, அவருடைய நம்பிக்கை ஓயவில்லை. அதுபோல பிரசங்கி சங்க திருவரை 3ஆம் அதிகாரம் 11இல் வாசிக்கிறோம் அல்லவா, ஏற்ற காலத்தில் அவர் வந்து உயர்த்துவார். ஆகவே கடவுள் அதினதினை அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார் அல்லவா. அப்படி செய்கின்ற வரைக்கும் நாம் தொடர்ந்து இடைவிடாத நம்முடைய தேவைகளுக்காக கடவுளிடத்தில் மன்றாட வேண்டும், செபிக்க வேண்டும் என்ற சிந்தையை இந்த நாள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இடைவிடாத செபிப்போம், தொடர்ந்து செபிப்போம், தூயாவின் துணை கொண்டு செபிப்போம். எல்லா ஆசீர்வாதங்களையும் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.